வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பேசுகிறோம். இன்னைக்கு பேச போகிற ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, சாரிங்கிற வார்த்தை. ஏன் இது சிறப்பான விஷயம்னு சொல்கிறேன்னா, இந்த சாரிங்கிற வார்த்தை ஆங்கில வார்த்தை. ஆனால் இது வந்து ஆங்கிலமே தெரியாதவங்க கூட நல்லா பயன்படுத்துகிறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு பழகி போயிடுச்சு. எதுவாக இருந்தாலும் சாரி அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துடுது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, இந்த சாரி சொல்கிறத நம்ம எப்படி தவிர்க்கிறது. சாரிங்கிறது எப்போ சொல்லணும்னா, நாம் ஒரு தவறு செஞ்சிட்டோம் அல்லது நம்ம வந்து புரியாமல் எதையோ ஒன்று மிஸ் பண்ணிட்டோம், அந்த மாதிரி இருந்தால் I'm so சாரின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நம்ம வந்து எந்த நிலைக்கு வந்துட்டோம், எவ்வளோ சாரி சொல்கிறோம்னா, இப்போ யாராவது நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நீங்களும் கேட்டுட்ருக்கீங்கன்னு வச்சுங்க. கேட்கும்போது நமக்கு சில சமயம் வந்து சரியாக புரியாது, அவங்க சொல்கிறது வேகமாக சொல்லியிருப்பாங்க அல்லது சில வார்த்தைகள் புரிஞ்சுக்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், sorry what did you say அப்படின்னு கேட்குறோம். அப்போ நமக்கு சரியாக கேட்காததுக்கு நம்ம தவறு கிடையாது, அவங்க சரியாக பேசல அல்லது வேகமாக பேசுகிறாங்க, ஏதோ ஒன்று நமக்கு அது புரியலைங்கும்போது ப்ளீஸ் ரிப்பீட்டுன்னு நம்ம கேட்கலாம், அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் இது ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி சாரிங்கிற வார்த்தை நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கமாக மாறிப்போச்சு. எல்லாத்துக்கும் நம்ம சாரி சொல்கிறோம். எதுவும் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல சாரி சொல்லிட்டு பேசுகிறோம். அந்த மாதிரி ஒரு அப்பாலஜைசிங் அப்படிங்கிறது ஒரு நேச்சராகவே ஆயிடுச்சு நிறைய பேருக்கு பேசும்போது. இப்போ நான் வந்து சமீபத்தில் ஒரு செய்தி, ஒரு மெசேஜ் படிக்கும்போது அதில் ரொம்ப நல்லா போட்டிருந்தாங்க, stop saying sorry, you can say thanks அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ சாரி சொல்லாமல் நம்ம என்ன என்ன சொல்கிறதுன்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு தெரியுது. இப்போ சில நேரங்களில் நம்ம ஒரு சாரியை சொல்லிட்டோம்னா அந்த எதிராளியின் மனம் வந்து கொஞ்சம் சாந்தமாயிடும். ஏதோ பிரச்சனை இருந்து நம்மளே ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தோன்னா சாரி சொல்லணும், அது தப்பு இல்லை. நம்ம ஒரு தப்பாக ஒரு வேலை செய்யும்போது ஆஃபீஸில் கூட நான் தவறாக ஏதோ ப்ரெசென்ட் பண்ணிட்டீங்க, தவறாக அல்லது ஏதோ ஒன்று மறந்துட்டீங்கன்னா I'm so சாரின்னு சொல்லலாம். அது நான் வருந்துகிறேன், நான் வருத்தப்படுறேன், இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம், அது கரெக்ட். ஆனால் ஜஸ்ட் லைக் that எல்லாத்துக்கும் உள்ள நுழையிற I'm so sorry, I'm I disturbing you, I'm sorry அப்படி சொல்லும்போது அது பழக்கமாக நமக்கு வந்துடுது. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து சாரி சொல்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ இந்த மெசேஜ் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா தேவையே இல்லாமல் நம்ம எதுக்கு சாரி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த சாரி சொல்லாமல் பேசணும்னா அந்தந்த சூழ்நிலையில் அதை எப்படி மாற்றிக்கலாம்னு சில உதாரணங்கள் இருந்தது அதில். அதை தான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் பார்த்து ஒன்று ஒன்றா படித்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து, I am so sorry for taking so long to get back to you. அதாவது இப்போ யாராவது ஆஃபீஸ், இது மோ மோஸ்ட்லி ஆஃபீஸில் இப்போ யாராவது ஒரு உங்கள் பாஸோ மேனேஜரோ உங்ககிட்ட வந்து இந்த தகவலை வந்து எனக்கு உடனே கொடு, அல்லது இந்த வேலையை எனக்கு முடிச்சு கொடுன்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இப்போ அதில் கொஞ்சம் தாமதமாகும் போது I am so sorry to get back to you, திரும்ப வந்து உங்ககிட்ட இதை கொடுக்கறதுல நேரம் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிற மாதிரி. இப்போ அதை வந்து எப்படி வந்து சொல்லலாம் அப்படின்னு எப்படி மாற்றிக்கலாம்னா, thanks for your patience, here's the update அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து பொறுமையாக இருந்தீங்க, ரொம்ப நன்றி, இந்தாங்க நீங்கள் கேட்ட விஷயம் அப்படின்னு சொல்லும் சொல்லும்போது நம்ம சாரின்னு சொல்லாமல் அதே சமயம் அவருடைய மனம் கோவப்படாமல் நீங்கள் பொறுமையாக இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கலாம். இது ஒரு சஜஷன். அடுத்தது sorry I messed up the report, ஏதோ ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறதுல தப்பாயிடுச்சு, ஸோ சாரி நான் அதில் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக here's the revised report, thanks for the chance to fix it. So அந்த ரிப்போர்ட்டை நான் சரி பண்ணி கொடுத்துருக்கேன், இதை சரி பண்ணுறதுக்கு மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. ஸோ அங்கே வந்து நம்ம சாரி சொல்லாமல் ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கு, பட் அது வந்து தவிர்க்கப்பட முடியுமா முடியாதா நமக்கு தெரியல, இது ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம். ஸோ ஏதோ ஒன்று திரும்ப பண்ணுன்னு சொல்லும்போது உங்கள் தவறாகவும் இருக்கலாம், இல்லை அவங்களே மாற்றிருக்கலாம், ஏதோ ஒன்று. So thanks for the opportunity to set it right அப்படின்னு சொல்லும்போது சாரின்றதை நம்ம அவாய்ட் பண்ணுறோம், அதுதான். அப்புறம் sorry for taking up your time, இது நிறைய பேர் அடிக்கடி ஒருத்தர்ட்ட போய் பேசும்போது கூட sorry for taking your time, அதாவது உங்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன், மன்னிக்கவும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, thanks for taking the time to meet with me. So நீங்கள் என்னை சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கியிருக்கீங்க, மிக்க நன்றி. அப்படி நீங்கள் சொல்லும்போது அவரே உயர்த்தி பேசுகிறோம். அதே சமயம் இந்த நேரத்தை எனக்கு கொடுத்தீங்க, இவ்வளோ நேரம் பேசுனீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா தானே இருக்குது. நீங்கள் அதை யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது sorry I might be wrong but, அதாவது ஒருத்தர் ஒரு ஆர்குமெண்ட் ஆர் ஒரு டிஸ்கஷன் ஏதோ சொல்லும்போது சில சமயம் நம்மளால் அவங்க சொல்கிறத முழுசாக ஏற்றுக்க முடியாது. அப்போ வந்து நம்ம இல்லை எனக்கு இப்படி தான் தோணுதுன்னு சொல்லும்போது தேவையில்லாத ஒரு கிளாஷ் வரலாம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன சொல்லுவாங்க நிறைய பேர், sorry I may be wrong but, அதாவது சாரி சொல்லிட்டு நான் சொல்கிறது தவறாக கூட இருக்கலாம், இருந்தாலும் சொல்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. சரி, நமக்கு இருக்கிற ஒரு வியூ, ஒரு ஒப்பீனியன், அதை நம்ம சொல்கிறோம். அது சாரி சொல்லி ஆரம்பிக்கிறத விட எப்படி சொல்லலாம், அதில் வந்து I'd like to offer another perspective அப்படின்னு சொல்லலாம். So I like to offer another பெர்ஸ்பெக்டிவ்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கலாம், பட் நான் இன்னொரு விதமாக அதை சொல்கிறேன் பாருங்கள், என்னோட வியூவை சொல்கிறேன் பாருங்கள் அப்படின்னு நீங்கள் என்னுடைய பார்வையிலிருந்து சொல்கிறேன் பாருங்கன்னு சொன்னீங்கன்னா, அப்போ அவங்க சொல்கிறத வந்து நீங்கள் உதாசீனப்படுத்தலை, நிராகரிக்கலை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் நான் சொல்கிறதையும் நீங்கள் கேளுங்கன்னு சொல்லும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம சாரின்னு சொல்லி நான் சொல்கிறது தப்பாக இருக்கலாம், இருந்தாலும் சொல்கிறேன் அப்படின்னு ரொம்ப நம்மளை தாழ்த்திக்கவும் வேண்டாம், அவங்களையும் நம்ம வந்து கோவப்படுத்தவும் வேண்டாம். நீங்கள் சொல்லியிருக்கீங்க, என்னோட வியூவை சொல்கிறேன்னு நம்ம சொல்லலாம். அது ஒன்று. அடுத்தது sorry I didn't know how to fix this. ஒரு விஷயத்தை பண்ண தெரியல, இப்போ வீட்டில் கூட சில சமயம் வந்து நம்ம வந்து ஒரு ஏதோ ஒன்று சரியில்லை, அது நம்ம ஒரு ரிமோட் ஒர்க்கால் ஏதோ ஒன்று பண்ணுறோம், பண்ண முடியல, வரல. அப்போ வீட்டில் இருக்கிற இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போதோ இல்லை யார்கிட்டயாவது சொல்லுவோம், சாரி I didn't know, எனக்கு இது பண்ண தெரியல அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. சரி, அதை பண்ண தெரியாதது ஒரு பெரிய தப்பு கிடையாது. ஸோ அதை நம்ம எப்படி மாற்றி சொல்லலாம் அப்படின்னா, I am working on a solution, what I here's what I've got so far. அதாவது நான் ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு இதை பண்ண முடியல அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வரைக்கும் இவ்வளோதான் என்னால் முடிஞ்சது. இது வந்து ஆஃபிஷியலாக சொல்கிறாங்க. நம்ம ஆஃபீஸுங்கிற அட்மாஸ்பியருக்கு வெளியில் வீட்டில் கூட நம்ம எப்படி பேசணுங்கிறது பேசும்போது, so sorry I could not, sorry என்னால் இது பண்ண முடியலன்னு சொல்கிறத விட இந்த அளவுக்கு தான் என்னால் பண்ண முடிஞ்சது, இதுக்கு மேலே எனக்கு தெரியல பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, சி சாரின்னு அப்பாலஜைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் அது சின்சியராக நம்ம ஒரு எஃபர்ட் போட்டிருக்கோம் அப்படின்னா அதை நம்ம சொன்னாலே போதும். அடுத்தது, sorry I can't take on another task right now. இது எல்லாமே ஆஃபீஸ் அட்மாஸ்பியருக்காக சொல்லியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் அதை மாற்றி யோசிப்போம். இப்போ என்ன எப்படி போட்டிருக்காங்கன்னா, சாரி என்னால் இதுக்கு மேலே எந்த வேலையும் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ அங்கே சாரின்னு நம்ம சொல்கிறத விட எப்படி சொல்லலாம், I'd be happy to help once current priorities are done. அதாவது இப்போ இருக்கிற இந்த வேலையை முடிச்சிட்டேன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத நான் பண்ணித்தரேன். அப்போ எப்படி இருக்குது கேட்குறதுக்கு? ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம வந்து மன்னிப்பு கேட்கல, நம்ம எதுவும் தப்பு பண்ணல, இப்போ நிறைய வேலை இருக்குது, இதை முடித்த உடனே உங்களுடைய வேலையை நான் பண்ணித்தரேன் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக நம்ம சொல்லும்போது அதை கேட்கவே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு இல்லையா? Last one, sorry I didn't realise I was doing it wrong. So நான் தவறாக பண்ணிட்டு இருந்தேன், அதை நான் வந்து புரிஞ்சுக்கல, I'm so சாரின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம தெரியாமல் தானே அதை பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு வேலையை பண்ணும்போது நம்ம புரிஞ்சிக்காமல் பண்ணிட்டோங்கிறது ஒரு தவறுன்னு சொல்லலாம். அட் the same time நம்ம அதை சரி பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம் இல்லையா? அப்போ நம்ம சாரின்னு சொல்கிறத அவாய்ட் பண் பண்ணி எப்படி சொல்லலாம், thanks for the feedback, I will adjust accordingly. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லியிருக்கீங்கன்னு, சரி ரொம்ப thanks, நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, நான் இப்போ அதை மாற்றிக்கிறேன். அது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது நீங்கள் இதை சொன்னீங்க, நான் செஞ்சது தவறாக இருக்கலாம், அதெல்லாம் நம்ம சொல்லாமல் நீங்கள் இந்த விஷயத்தை எனக்கு ஒரு ஃபீட்பேக் இப்படி கொடுத்துருக்கீங்க, எனக்கு புரிய வச்சுருக்கீங்க, நான் இப்போ மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சொன்னவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஸோ இங்கே இருந்த எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டேன். பட் நம்ம யோசித்து பார்த்தோன்னா எம் எங்கெல்லாம் நம்ம சாரி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கே தெரியும். நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறை சாரி சொல்லும்போது கொஞ்சம் அப்படி புல் பேக் பண்ணிக்கிங்க. இல்லை நம்ம சாரி சொல்கிறத விட வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா மனித மனம் வந்து நம்ம அதை விட்டுட்டோம்னா அந்த ஒரு வழியில தான் போகும். எல்லாத்துக்கும் சாரி சொல்லலாம்னு நினச்சிங்கன்னா சாரி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அது வேண்டாம். சாரி சொல்லாமல் அந்த வார்த்தை அந்த வாக்கியத்தை நம்ம எப்படி வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் சிறப்பாக உங்களால் பேச முடியும். முயற்சி செஞ்சு பாருங்க, நிச்சயம்.